தப்பான வழியில தப்பான தரத்துல போனது உனக்கு தெரியுமா?
இல்லை, அது தெரியாது சாமி எனக்கு.
சந்தேகப்பட்டியா?
சந்தேகப்பட்டேன், ஆனால் எதுவும்
சந்தேக பட்டியா படலையா அந்த பொண்ண?
இல்லையா? ரெண்டுல ஒண்ணு சொல்லு.
சந்தேகம் பட்டேன், பார்த்தேன், எனக்கு எதுவும் தெரியல.
நீ தான் கேட்ட வாய் திறந்து அந்த பொண்ணை நீ இப்படி பண்றியா பிடிக்கிறியா நீ தான் அவளை கேட்ட, நானா கேட்டேன்?
நான் கேட்டேன் சாமி, ஆனால் எதுவும் அது மாதிரி என் கண்ணில் எதுவும் படலை, எனக்கு எதுவும் தெரியல.
கேட்டதே தப்பு தான், கேட்டதே தப்பு தான்.
சரி சாமி, தவறு தான், தவறு தான், தவறு தான்.
என்ன போன் பேசிக்கிட்டு இருக்கிற?
ஆமாம் சாமி, கேட்டேன் கேட்டேன், தப்பு தான் சாமி.
அப்படி கேட்டியா?
ஒரு தரு வந்திருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கோளாறு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, பகையாகி பங்கமாகி கோளாறு பட்டு இடைஞ்சலாகி தவளிக்கிற நிலைமடாப்பா. உன்னை பார்த்தாவே வெறுப்பா நிக்கிறா, விளையாடி பேசுறா.
ஆமாம் சாமி.
உன்னை பார்த்தாவே வார்த்தையில பேசுறா, வார்த்தையில குத்துறா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
நீயா நானான் போட்டி இருக்குது, நீயா நானான் சண்டை சாடி இருக்குது. எது எடுத்தாலும் சரியில்லை, எது எடுத்தாலும் புரியல.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இடைஞ்சல குடுக்குறாப்பா, நான் இருக்க மாட்டேன், போயிருவேன் போயிருவேன் போயிருவேன்னு சொல்றாடாப்பா.
ஆமாம் சாமி.
பல மடங்கு துன்பமும் துயரமும் ஆகுதுடப்பா.
ஆமாம் சாமி.
ஆசைக்கு மனைவியப்பா, அளவுக்கு பிள்ளைங்கடப்பா.
ஆமாம் சாமி.
ஆனா எந்த காரியமும் நடக்கலடப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
மனைவி பேர் என்னடாப்பா?
கிருத்திகா சாமி.
கிருத்திகா. கேப்பார் பேச்சு கேப்பா, ஊரார் பேச்சு கேட்கறா, வீட்டுல இருக்கிறவங்க புத்தியே கேட்டுக்கிட்டு இருக்கிறா.
ஆமாம் சாமி.
நீயா நானான்னு போட்டி போடுறா, நீயா நானான்னு சண்டை இழுக்கிறா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
வார்த்தையால கோளாறுனால பிரச்சனையை கொடுப்பா, இடைஞ்சல பண்ணுவா, இடைஞ்சல செய்வா, ஆட்டம் கட்டுவா, அலமறந்து நிப்பா, பண்ணையத்தை கெடுப்பா, பட்டிக்கு சோதனை பண்ணுவா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
துன்பத்துல நடக்கும், துயரத்துல ஆகுமாடா. நீ எது தொட்டாலும் மண்ணு பொண்ணாகிற நேரத்துல நீ எல்லாமே அழிஞ்சு போய் நிக்கிதடா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. எல்லாம் அழிஞ்சு போச்சு.
கடன்காரன் கழுத்துல கத்தி வச்சு குத்துற நிலைமை.
ஆமாம் சாமி. உண்மைதான் சாமி.
ஊரு விட்டு ஊரு வனவாசம் போயிடலாமா, இடம் விட்டு இடம் வனவாசம் போயிடலாமான்னு பார்க்க பல மடங்கு இடைஞ்சல் ஆகி போச்சு, பல மடங்கு தொந்தரவாகி போச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
தொந்தரவுல மாட்டிக்கிட்ட துன்பத்துல நிக்கிற.
ஆமாம் சாமி.
ஆசைக்கு அலங்கோலம்பா, அலங்கோல வார்த்தை அடப்பா, பட்டிக்கு இடைஞ்சலப்பா, பாவைக்கு கோளாறுடப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஊரார் பேச்சு கேப்பா, நாடார் பேச்சு கேப்பா, உன்னை பார்த்தா பிடிக்கலங்கிற பேச்சு வருமாடப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. உண்மைதான் சாமி.
தொட்டது தொடங்கல, வச்சது விளங்கல, வேற வேற வார்த்தையில ஏசறடாப்பா.
விலங்கு. ஆமாம் சாமி.
உன்னை விட்டு போறேன், உன்னை விட்டு விலகுறேன்னு சொல்லுவா. அவளையே புத்தி மாத்திட்டாங்க. சுடுகாட்டு சாம்பலும் சுடுகாட்டு மையும் சுடுகாட்டு கோளாறும் நடந்திருக்குதுப்பா உன்னோட வீட்டுல.
ஆமாம். சரி சார்.
பகையாகணும், பங்கமாகணும், பிரிஞ்சு போகணும், இடைஞ்சலாகணும்னு செஞ்சிருக்கிறாங்கடப்பா.
ஆமாம் சாமி, அப்படித்தான் சாமி இருக்கு.
7 ஊர் போலாமா, 10 ஊர் போலாமா, பகையே எடுக்கலாமா, பண்ணையத்தை தொடலாமா?
ஆமாம் சாமி.
ஆட்டம் கட்டுவா, அலமர்ந்து நிப்பா, உன்னையே நாசம் போடான்னு உன்னையே சொல்லுவாடாப்பா.
ஆமாம் சாமி, உண்மைதான் சாமி. அப்படித்தான் சொல்லுவேன்.
எனக்கு எதுக்கு புருஷன், தாலியே கழட்டுறேன், மாலையே கழட்டுறேன், மண் மெட்டியே கழட்டுறேன், எனக்கு நீ வேண்டவே வேண்டாம், என்னை தொடாதன்னு சொல்லுவாடாப்பா.
கழட்டி போட்டுருச்சு சாமி. ஆமாம் சாமி, போயிடுச்சு சாமி, அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு.
போயிட்டாளா? இதெல்லாம் நடந்தது உண்மைதானே?
போயிடுச்சு சாமி.
ஆமாவா இல்லையா?
உண்மைதான் சாமி.
இப்போ நீ கூப்பிட்டா நான் வரல, எனக்கு நீ வேண்டாம், உன்னோட நான் பொழைக்கல, விவாகரத்து பண்ணிக்கலாம்.
எல்லாமே உண்மைதான். ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. எல்லா இதுலேயும் பிரச்சனை தான் சாமி. எதுவுமே என்னால் பண்ண முடியல.
தப்பான வழியில தப்பான தடத்துல போனது உனக்கு தெரியுமா?
இல்லை, அது தெரியாது சாமி எனக்கு.
சந்தேகப்பட்டியா?
சந்தேகப்பட்டேன், ஆனால் எதுவும்
சந்தேகப்பட்டியா படலையா அந்த பொண்ண?
இல்லையா? ரெண்டுல ஒன்று சொல்லு.
சந்தேகம் பட்டேன், பார்த்தேன், எனக்கு எதுவும் தெரியல.
நீ தான் கேட்ட வாய் திறந்து அந்த பொண்ணை, நீ இப்படி பண்றியா பிடிக்கிறியா, நீ தான் அவளை கேட்ட, நானா கேட்டேன்?
நான் கேட்டேன் சாமி, ஆனால் எதுவும் அது மாதிரி என் கண்ணில் எதுவும் படலை, எனக்கு எதுவும் தெரியல.
கேட்டதே தப்பு தான், கேட்டதே தப்பு தான்.
சரி சாமி, தவறு தான், தவறு தான், தவறு தான்.
என்ன போன் பேசிக்கிட்டு இருக்கிற?
ஆமாம் சாமி, கேட்டேன் கேட்டேன், தப்பு தான் சாமி.
அப்படி கேட்டியா?
எதுக்குமே ஒத்து வரல, எந்த காரியமும் சரி வரல. எது தொட்டாலும் தடை, வேலையிலையும் தடை, வருமானத்துலேயும் தடை, எல்லா இதுலேயும் தடை.
அழுக்கு துணி வீட்டுல அப்படியே மூலையில இருக்குதா?
ஆமாம் சாமி, எல்லாம் அப்படி தான் போட்டு வச்சிருக்கு.
ஏனப்பானை விளக்காத அப்படியே கிடக்குதா?
அப்படியே கிடக்குது. ஆமாம் சாமி, உண்மைதான்.
கூட்டின வீடு கூட்டாத மூலையில குமிச்சு வச்சிருக்கிறாளா?
ஆமாம் சாமி, உண்மைதான். எல்லாம் நான் தான் சாமி பண்ணிகிட்டு இருக்கேன்.
எதுவுமே செய்யாத பாதி துணி தொங்குது, பாதி துணி குப்பையில இருக்குது, பாதி துணி துவைக்காம இருக்குது, பாதி துணி அப்படியே இருக்குது.
ஆமாம் சாமி.
ஆக்கின பருப்பு சாதா சாம்பார் வச்சு சோறு வடிச்சு வச்ச சாப்பாடு தின்னு ஏன்னு விளக்காத ஏனத்தை கூட அப்படியே போட்டுட்டு அப்படியே பைய எடுத்துக்கிட்டு கிளம்பிக்கிட்டாளா?
ஆமாம் ஆமாம் சாமி, அப்படி தான் சாமி.
உண்மையா பொய்யா?
ஆமாம்மா, ஆமாம்மா, அப்படி தாம்மா இருக்குது.
வேகமா பேச.
அதே மாதிரி தாம்மா இருக்குது.
இப்ப போய் எத்தனை நாள் ஆகுது?
இப்போ போய் ஒரு வாரம் ஆகுதும்மா.
ஒரு வாரம் ஆகுது. நீ போய் கூப்பிட்டியா?
இல்லைம்மா, அதே சண்டை போட்டுக்கிட்டு நான் இருக்க மாட்டேன்ட்டு போயிடுச்சுமா.
பெத்தவங்க வீட்டுக்கு தான் போய்க்கிறான், மத்தவங்க வீட்டுக்கு போல.
ஆமாம், அவங்க வீட்டுக்கு தாம்மா, நானே தாம்மா விட்டுட்டு வந்தேன். நான் இங்கே இருக்க மாட்டேன்னு ஒரே ராவடி பண்ணுது.
சுடி கபாலி நீலி கபாலி நீலகண்டா மாறாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. சண்டை வர மாதிரி சச்சரவு வர மாதிரி சுடுகாட்டு சாம்பல் போட்டுக்கிறாங்க.
சரி
நீ தில்லாலங்கடி, நீ சரியான தில்லாலங்கடி.
அம்மா.
பார்வையில பேசுவ, பார்வையில
ஆமாவா?
ஆமாவா இல்லையா?
சொல்லுவ.
ஆமாம்மா, ஆமாம்மா.
சந்தேகம் பிடிக்கிறது தேவையில்லாத சந்தேகம், தேவையில்லாத ஒரு பொண்டாட்டி மேல அவமானம்.
அம்மா
எதுக்குடா நீ இப்படி பண்ற?
இல்லைம்மா, அது மாத்திரை தின்னுக்கிட்டு ராவடி பண்ணிச்சுமா, அதனால தான் நான் சந்தேகப்பட்டேன். அது நிறுத்த மாட்டேங்குது.
போத மாத்திரை போடுறா, போத மாத்திரையை போட்டுக்கிட்டு போத மாத்திரை பிள்ளைய கூட கொல்றங்கிறான்.
ஆமாம்மா, உண்மைதாம்மா. ஆமாம்மா, ஆமாம்மா, அப்படி பண்ணதுனால தான் அது என்னை ஏமாற்றிட்டு ஏமாற்றிட்டு போயிடுது.
எந்த பொண்ணாவது போத மாத்திரை போட்டு பார்த்துருக்கிறியா? ஏய், உனத்தான் கேட்கறேன், எந்த பொண்ணாவது போத மாத்திரை போட்டு பார்த்துக்க மாட்டான்.
உங்களை தான் கேட்குறாங்க, பேசுங்க.
அவ போத மாத்திரை போட்டுக்குவா.
போடுதுமா. இங்கேயும் கூப்பிட்டு வர சொன்னீங்க, வர மாட்டேங்குது. அதுக்குள்ளே சண்டை போட்டு போயிடுச்சு.
ஆஹா, போத மாத்திரை போட்டாலும் இப்படிதான் கிடப்பான், செத்து போன போன மாட்டான்.
அப்படிதாம்மா கிடக்குது. அது எதனால் ஆச்சுன்னா இப்படி தெரில. நல்லா இருந்த பொண்ணை தான்மா.
அந்த மாத்திரையை பிடுங்கி தூக்கி போட்டுட்டான்.
ஆமாம்மா, ஆமாம்மா, அப்படி தாம்மா பண்ணுது.
மாத்திரை எல்லாம் செத்து போயிரும்னு மிரட்டுறான். காலையில எந்திரிச்சோடனே போத மாத்திரை, சாயந்தரம் போனோடனே போத மாத்திரை.
ஆமாம்மா, எந்த வேலையும் செய்கிறதில்ல, படுத்த படுக்கையாக தான் இருக்குது.
ஆனா மாத்திரை எல்லாம் இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டாம்மா, உண்மைதாம்மா. அது இல்லை, அது அப்போ இருந்தே இருந்திருக்கு.
எப்படி அந்த அளவுக்கு விட்ட?
கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே எனக்கு தெரியாத மறைச்சிட்டாங்க. நானும் 4 வருஷம் அதை காப்பாற்றணும். நானும் எவ்வளோ பார்த்தேன்.
நான் மாத்திரைன்னு சொல்றேன், வெள்ளை கலர் டப்பா, இந்த புழுக்கோன்னு புழுக்கோன்னு சின்ன சின்னதா சின்ன சின்னதா அந்த மாத்திரை.
ஆமாம்மா, ஆமாம்மா, எல்லா மாத்திரையும் திங்குதும்மா, கண்ட மாத்திரையும் திங்குது போதைக்காக.
மாத்திரை திரும்பது இப்படியே தான் கிடக்க.
சரி பண்ணவே முடியலம்மா. நானும் எங்கே எங்கேயோ கூப்பிட்டு போனேன். ஹாஸ்பிட்டலே ஒரு மாதம் வச்சுருந்தேன். மீண்டும் மீண்டும் அதே தவறுக்கு தான் போகுது. ஒரு பொண்ணு வாழ்க்கை எடுக்கக்கூடாது. நானும் எவ்வளோ பார்த்தேன். குழந்தையும் இருக்குது, ஆனால் டார்ச்சர் பண்ணுது என்ன ரெண்டு நேரமும். வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. எதனால் இப்படி ஆச்சுன்னு தெரியல. அதான் அம்மாவை பார்க்க வந்தேன்.
என்ன ஊர் நீங்க?
இடம் விட்டு இடம் மாறிக்கோ, இடம் விட்டு இடம் மாறிக்கோ.
சரிம்மா. சரிம்மா.
அவங்க அம்மா வீட்டுக்கு நீயும் போயிரு.
சரிங்கம்மா.
ஒரு பொண்ணுக்கு துரோகம் செய்ய வேணாம், ஒரு பொண்ணு அனாவசியமா பேச வேணாம்.
சரிம்மா.
நீ செஞ்ச முட்டாள்தனம் அந்த மாத்திரை போறதை கண்டுக்காம கல்யாணம் பண்ணதான் நீ செஞ்ச தப்பு.
சரிம்மா. ஆமாம்மா, நான் பண்ண தப்பு அதுதாம்மா. எனக்கு மறைச்சிட்டாங்க.
சொல்லி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திர காளி சொல்லி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாக கிழக்கே விநாயகர் காவல் மேற்கே வீரபத்திரன் காவல் தென்முறை வீர சாமுண்டி காவல் தென்கிழக்கு விராலி காவல் தன்னையும் கதாத்திர மக்களையும் கத்திர கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாகா.
நீங்கள் தாம்மா சரி பண்ணி கொடுக்கணும். இனிமேல் கொலை நீங்கள் தாம்மா ஓட்டணும்.